உங்க பில்டிங்க்கு ஆற்று மணல் வாங்கி உபயோகப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க வாங்கக்கூடிய ஆற்று மணல் ஒரிஜினல் இல்லையாங்கிற உங்களுக்கு சந்தேகமா இருக்கா? அப்போ அந்த வீடியோ உங்களுக்கானதா. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஆற்று மணல் வந்து தற்போது வந்து தமிழ்நாட்டில் வந்து எடுப்பதற்கு அனுமதி எங்கேயுமே இல்லை. ஸோ வந்து ஆற்று மணல் வந்து கேரளா போன்ற பகுதியிலேருந்து தான் ஆற்று மணல் கொண்டு வந்து டெலிவரி செய்கிறாங்க. ஸோ இந்த ஆற்று மணல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா போலி மணல் அப்படிங்கிற பெயரில் வந்து விலை கம்மியாக கொடுக்கறதுக்கு வந்து மசன கற்கள் அந்த மாதிரி போன்ற கற்களை வந்து க்ரஷரில் அரைச்சி அதை வாஷிங் பண்ணி பார்க்கும்போது பார்க்கறதுக்கு ரிவர் சாண்டு மாதிரியே இருக்கும். ஆனால் அது ஒரிஜினல் ரிவர் சாண்ட் இல்லை. ஸோ விலை குறைவுன்னு இந்த போலியான செயற்கை மணலை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களோட கட்டடத்தின் வலிமையை பாதிக்கும். மேலும் கிராக்ஸ் போன்ற பிரச்சனைகள் வரும். ஸோ இப்போ இல்லைனாலும் பிற்காலத்தில் இந்த விளைவுகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். ஸோ அதனால போலி மணலை வந்து நம்பாதீங்க. ஸோ நம்ம வாங்கக்கூடிய ரிவர் சாண்ட் வந்து ஒரிஜினல் தானா எப்படின்னு கண்டுபிடிக்கிறதுனா, நம்ம வாங்கக்கூடிய ரிவர் சாண்டுக்கு வந்து பர்மிட் சீட், அதாவது அரசாங்க அனுமதி கொடுக்கப்பட்ட பர்மிட் சீட் நம்ம கேட்டு வாங்கணும். அதுக்குண்டான ஜிஎஸ்டி பில்லு கேட்டு வாங்கணும். ஸோ போலி மணலுக்கு இது ரெண்டுமே கிடைக்காது. இதை வச்சு நம்ம வாங்கக்கூடிய ரிவர் சாண்டு ஒரிஜினலாக இல்லை ஃபேக்காங்க நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஸோ நாங்கள் Bannari Amman சாண்ட் கேரளாவிலிருந்து ஒரிஜினல் ரிவர் சாண்ட் கேரள அரசு அனுமதியுடன் coimbatore மற்றும் பொள்ளாச்சி பகுதிகளில் கேரள அரசு அனுமதி சீட், அதாவது பர்மிட் சீட்டுடன் டெலிவரி செய்கிறோம். அதே மாதிரி நாங்கள் கொண்டு வர ரிவர் சாண்டு கஸ்டமர் சைட்டுக்கு போனதுக்கப்புறம் அதை வந்து மெஷர்மெண்ட் எடுத்து, அதாவது அளவீடு செய்து வண்டியில் என்ன அளவீடு இருக்கோ அந்த அளவீட்டிற்கான தொகையை மட்டும்தான் பெற்றுக்கொள்கிறோம். அளவீடு செய்யாமல் நாங்கள் டெலிவரி செய்வதில்லை. ஒருவேளை வந்து அளவீடு செய்வதற்கான விழிப்புணர்வு இல்லைனாலும் அந்த விழிப்புணர்வுக்கான இதுவும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ வந்து போலி மணலுக்கு வந்து வேண்டாம் என்று சொல்லுங்கள், ஒரிஜினல் ரிவர் சாண்டை மட்டும் நம்புங்கள். மேலும் இது போன்ற பில்டிங் மெட்டீரியல்ஸ் ரிலேட்டடான தகவலுக்கு எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணுங்க, இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மேலும் தெளிவான விளக்கத்திற்கு ரிவர் சாண்டுன்னு கமெண்ட் பண்ணுங்க.